வணக்கம். முக்திநாத் இந்த பேரை கேட்டாலே ஒரு தெய்வீக உணர்வு வருது இல்லையா? அந்த புனிதமான இடத்துல நடந்த சில நம்ப முடியாத நிகழ்வுகளையும் மகாமுனிவர்களோட சக்தி வாய்ந்த உபதேசங்களையும் பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். வாங்க, அந்த அமானுஷ்ய உலகத்துக்குள்ள போகலாம். இந்த முழு விஷயத்தோட சாராம்சமே அகத்திய முனிவரோட இந்த ஒரு வரியில இருக்கு. உண்மையான பக்தர்களை நாங்க தேட வேண்டாம், நாங்களே அவங்கள தேடி போயிடுவோம்னு சொல்றாரு. அதாவது பாருங்க, தெய்வீக அருளுங்கிறது சும்மா ஓர் இடத்துல இருக்காது, அது தகுதியானவங்கள கரெக்டா தேடி போய் சேரும். எவ்வளவு பெரிய விஷயம் அது! சரி, இது வெறும் வார்த்தை இல்ல, இது நிஜம்னு நிரூபிக்கிற மாதிரி அந்த பனிபடர்ந்த இமயமலையில நடந்த சில ஆச்சரியமான கதைகளை முதல்ல பாப்போம். ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்த அந்த வயதான தம்பதியினரை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உடம்ப நடுங்க வைக்கிற குளிர், உயரமான இடங்கிறதால மூச்சு விடவே சிரமம். ஆனா இது எதுவுமே அவங்க பக்தியை அசைக்கல. அவங்க வாயில இருந்தது ஒரே ஒரு மந்திரம்தான், நாராயணா நாராயணா. அவங்க ரொம்ப எளிமையா ஒரு பாட்டோட ரெக்கார்டிங் தேடிட்டு இருந்தப்போ ஒரு அற்புதம் நடந்துச்சு. ஜீவநாடி மூலமா சாக்ஷாத் அகத்தியரே அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சார். இதுல என்ன பெரிய ஆச்சரியம்னா, அவங்களுக்கு ஜீவநாடினா என்னன்னு கூட அது வரைக்கும் தெரியாது. அதுல உச்சகட்டமே இதுதாங்க. அந்த கணவரோட மனசுக்குள்ள யாருகிட்டயும் சொல்லாம இருந்த ஒரு ரகசிய ஆசைய அந்த முனிவர் அப்படியே வெளியே சொன்னார். அது மட்டும் இல்ல, அந்த நொடியே அந்த இடத்திலேயே அவருக்கு முக்தியும் கொடுத்துட்டார்.
இதுல இருந்து என்ன தெரியுது பாருங்க, அந்த அருள் யாத்திரை போனவங்களுக்கு மட்டும் கிடைக்கல, அந்த கோயில்ல ரொம்ப சாதாரணமா வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கும் கிடைச்சிருக்கு. கோயில் வாட்ச்மேனா இருந்தவர் இன்னைக்கு தலைமை பண்டிதர். கோயில் சுத்தம் செஞ்ச ரெண்டு பெண்களுக்கு இதுதான் கடைசி பிறவின்னு வரம் கிடைக்குது. அவங்களோட உண்மையான பக்திக்கு கிடைச்ச பரிசு இது.
சரி, இந்த தெய்வீக கருணை முக்திநாத்தோட மட்டும் நிக்கல. அது எப்படி எல்லைகளை எல்லாம் தாண்டி பசுபதிநாத், காசி மாதிரியான இடங்கள்ல தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு உதவி செஞ்சதுன்னு இப்ப நாம பார்க்கலாம். இங்க பாருங்க, ஆன்மீக சக்தி எப்படி ஒரு நேரடி உதவியா மாறுதுன்னு. பசுபதிநாத்துல ஊருக்கு திரும்ப காசு இல்லாம தவிச்சிட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ணோட நிலைமைய அகத்தியர் அங்கிருந்தவங்க கிட்ட சொல்றாரு. அடுத்த நிமிஷம் அந்த பொண்ணு வீட்டுக்கு போக தேவையான பணத்தை விட அதிகமாவே சேர்ந்துடுச்சு. உதவி கேட்காத ஒருத்தருக்கு தெய்வீக வழிகாட்டுதல் மூலமா உதவி கிடை. இதே மாதிரி தாங்க காசிலையும் ஒரு ஏழை பெண் பக்தர் கூட்டத்திலிருந்து ஒதுக்கி தள்ளப்பட்டார். ஆனா மக்கள் தள்ளுனா என்ன, தெய்வம் கைவிடலையே. அங்கிருந்த முனிவர் நடந்துகிட்டு இருந்த எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த பொண்ணை இங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. எல்லாரும் ஒதுக்குன அந்த பெண்ண, உனக்கு பார்வதியோட அருள் இருக்கு, இனிமே நீதான் மத்தவங்களுக்கு வழிகாட்ட போறேன்னு சொல்லி அவளோட வாழ்க்கையை தலைகீழா மாத்திட்டார்.
மனசு தொடுற இந்த நிகழ்வுகள் எல்லாம் வெறும் கதைகள் கிடையாது. இதுக்கு பின்னாடி முனிவர்கள் நமக்கு சொல்ல வர்ற ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. அதுக்கு இது எல்லாமே ஒரு ஆதாரம்.
அப்போ அகத்தியர், பிருகு மாதிரியான மகா முனிவர்கள் நம்ம மனித வாழ்க்கைய பத்தி என்ன சொல்றாங்க, நாம ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறோம், நான் அவங்க எப்படி விளக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த உபதேசங்கள் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் ஜீவநாடி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது முனிவர்களோட நேரடியா பேசுறதுக்கான ஒரு தெய்வீக வழி. முனிவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்கள்ல பல பேர் போட்டி, பொறாம, தப்பான எண்ணங்கள்னு ஒரு பாதையில சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கர்மாவே அவங்கள புண்ணிய ஸ்தலங்களுக்கு போக விடாம தடுத்து நிறுத்திடுது. இப்போ நாம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முக்திநாதனை பத்தி நாம நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தையே மாத்த போற ஒரு பெரிய ரகசியம் இது. பொதுவா முக்திநாத்னா எல்லாருக்கும் விஷ்ணுவோட கோயில் தானே தெரியும். ஆனா பிருகு முனிவர் இதுல ஒரு மிகப்பெரிய திருத்தத்தை சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க. நான் இத சிவன் கோயில்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் பொண்ணு லட்சுமி இங்கதான் வளர்ந்தா, இங்கதான் விளையாடினா, விஷ்ணு வர்றதுக்கு முன்னாடியே இந்த இடத்தோட உண்மையான சக்தியே அவதான்னு சொல்றார். அடேங்கப்பா! அப்போ முக்திநாத் செல்வத்தோட அதிபதியான லட்சுமி தேவியோட சொந்த இடம். இந்த உபதேசம் செல்வம்னா என்னங்கிற நம்ம பார்வையே மாத்துது. அதாவது நாம பாக்குற பணம் காசெல்லாம் ஒரு மாய. அது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா லக்ஷ்மி தேவியோட அருள் தான் உண்மையான வற்றாத செல்வம். அதனால பணத்தை தேடி ஓடுறதுல அர்த்தம் இல்ல. அவளோட அருளை தேடுனா செல்வம் உங்களை தேடி வரும். ஆனா ஒரு கண்டிஷன், அவளோட அனுமதி இல்லாம யாரும் அந்த இடத்துக்குள்ள நுழைய முடியாது. கடைசியா இந்த உலகத்தோட எதிர்காலத்தை பத்தியும் தெய்வீக வீதி இனிமே எப்படி வேலை செய்ய போகுதுன்னு முனிவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்றாங்க.
மனிதர்கள் திரும்ப திரும்ப தப்பு செஞ்சு தங்களோட வழிகளை மாத்திக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால இனிமேலும் பொறுத்து போக முடியாதுன்னு தெய்வம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு பெரிய பிரபஞ்ச திருத்தம் நடக்க போகுது. அதாவது சிவபெருமான் சனீஸ்வரனுக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்து தப்பு செய்றவங்களுக்கு பாடம் புகட்ட சொல்லித்தார். அதே நேரம் பிருகுமுனிவர் தன் மகள் லக்ஷ்மி கிட்ட தீயவர்கள்கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் திரும்ப எடுத்துக்க சொல்லியிருக்கார். அந்த செல்வம் இனிமே பக்தி உள்ளவங்களுக்கும் நல்ல மனசு உள்ளவங்களுக்கும் போய் சேரும். இதுதான் பிரபஞ்ச நீதி.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய கடைசி ஆனா மிக முக்கியமான பாடம் இதுதான். அகத்தியர் சொல்றார், இந்த உலகத்துல நல்ல காரியங்களை செய்யுங்க. அப்படி செஞ்சா உங்க கடைசி நாள் வரைக்கும் என் அருள் நிச்சயம் உண்டு. அதை விட்டுட்டு சும்மா என் பேரை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா நான் வரவே மாட்டேன். முனிவர்களோட இந்த சக்தி வாய்ந்த செய்தியோட இந்த விளக்கத்தை நாம முடிச்சுக்கலாம். ஒருவேளை தெய்வீக அருள் தகுதியானவங்களை உண்மையாவே தேடி வரும்னா நாம அதுக்கு தகுதியானவங்களா எப்படி மாறுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.